ஜெபம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே அப்பா, உங்களுக்கு நன்றிப்பா. இந்நாளில் நீங்கள் எங்களோடு பேச வேண்டும். 21 நாட்களாக அன்றைக்கு தானியேல் அவர் உபவாசித்து தன்னை தாழ்த்தி பாவத்தை அறிக்கை செய்து ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தார். அதை குறித்ததான அந்த மைய கருத்தாக நாங்களும் 21 நாட்கள் இந்த ஜெபத்தை ஏறெடுக்க தந்த இந்த கிருபைக்காக நன்றி. இன்று 17வது நாள் நாங்கள் உம்முடைய சமூகத்திலே கூடி வந்து உங்களை ஆராதித்திருக்கின்றோம். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க இருக்கின்றோம். கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. அப்படியே இந்த வசனத்தை வார்த்தை கேட்கின்ற தம்முடைய பிள்ளைகளையும் நீர்தாமே தொட்டு அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அடிமையை மறைத்து கொள்ளுங்க, நீங்கள் பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தானியேல் 3 வாரம் உபவாசித்து ஜெபித்ததாக நம்ம பார்க்கிறோம். நீங்கள் வாசிங்க, தானியேல் 10வது அதிகாரம் 2வது வசனம்.
அந்த நாட்களில்
தானியேல் 10. அந்த நாட்களில் தானியேலாகிய நான் 3 வாரம் முழுவதும் துக்கித்து கொண்டிருந்தேன்.
தானியேலாகிய நான் 3 வாரம் முழுவதும் துக்கித்துக் கொண்டிருந்தேன்.
தானியேலாகிய நான் 3 வாரம், 3 வாரம்னா ஒரு வாரத்துக்கு 7 நாட்கள், ஒரு வாரத்துக்கு 7 நாட்கள், 3 வாரத்துக்கு 21 நாட்கள் அவர் துக்கித்து, அதுக்கு முதல் வசனத்தில் அவர் உபவாசித்து ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தார். எதனால் அப்படின்னா, அவங்க சிறைப்பட்டு வந்துட்டாங்க. அப்போ சிறைப்பட்டவங்களுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார் அப்படின்னா, வாய்ப்புகள் மூலமாக ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கின்றார். உங்களுக்கு வருகிற நெருக்கங்கள், உங்களுக்கு வருகிற பிரச்சனைகள் எதுக்குன்னா, கர்த்தர் நம்மை தொட வேண்டும், நாம் நம்மை தாழ்த்த வேண்டும், நாம் ஜெபிக்க வேண்டும், நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படியாக நமக்குள்ள ஒரு பெரிய சரி செய்தல் உண்டாக வேண்டும். ஒரு பண்டிகை என்றால் அதற்கு நம்ம வீட்டை என்ன செய்கிறோம், சுத்தம் பண்ணுறோம். ஒரு கல்யாணம் அப்படின்னா வீட்டை சுத்தம் பண்ணுறோம். அதே போல் ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க அவர் ஆரம்பிக்கும் போது ஒரு சுத்திகரிப்பை உண்டு பண்ணுகிறார். அதனால தான் இந்த வேத வசனத்தின்படி நம்ம 21 நாட்கள் உபவாசிக்கிறோம். வேத வசனத்தின்படி தான் உபவாசித்து ஜெபிக்க வேண்டும். ஒரு நாள் இருக்கலாம், 3 நாட்கள் உபவாசித்து ஜெபிக்கலாம் எஸ்தர் மாதிரி. 7 நாட்கள் எஸ்ரா உபவாசித்து ஜெபித்தார் அப்படி இருக்கலாம். 21 நாட்கள் தானியேல் உபவாசித்து ஜெபித்தார் அப்படி இருக்கலாம். ஏசப்பா 40 நாட்கள் இருந்தாங்க, மோசே 40 நாட்கள் இருந்தாங்க. இப்படிப்பட்ட இந்த குறிப்பிட்ட நாட்கள் தான் உபவாசம் இருக்க வேண்டும். 80 நாட்கள் அப்படிலாம் இல்லை, இது கிடைக்கும் வரைக்கும் நான் உபவாசிப்பேன் அப்படிலாம் கிடையாது. குறிப்பிட்ட நாட்களை வைத்து நீங்கள் வேத வசனத்தின் ஆதாரத்தின்படி நம்ம ஜெபிக்க வேண்டும். ஏன்னா இதுக்கு மிஞ்சிலாம் நாளே இல்லாமல் சும்மா 80 நாட்கள் 70 நாட்கள் அப்படிலாம் பண்ணவங்க உடைய முடி வந்து வேறு மாதிரி இருந்துச்சு, சொல்ல விரும்பலை. அதனால் எனக்கு ஆண்டவர் அதை கற்றுக் கொடுத்தார். வேத வசனத்தின் ஆதாரத்தின்படி தான். ரொம்ப உங்களுக்கு முடியல அப்படின்னா ஒரு நாள், இல்லாட்டா 3 நாள், இல்லாட்டா 7 நாள், இல்லாட்டா 21 நாட்கள், இல்லைன்னா 40 நாட்கள் தான். 41 கூட இருக்கக்கூடாது. 40 நாட்கள் மோசே ஏசப்பா அதோட என்ன செய்யணும்? ஃபாஸ்டிங்கை முடிக்கணும். அருமையானவர்களே, இந்த 3 வாரங்களாக நான் துக்கித்து கொண்டு இருந்தேன். அப்பொழுது என்ன நடக்கு அப்படின்னு சொன்னால், 3வது வசனம்
அந்த 3 வாரங்களாகிய நாட்கள்
10:3, அந்த 3 வாரங்களாகிய நாட்கள் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவும் இல்லை, இறைச்சியும் திராட்சை ரசமும் என் வாய்க்குள் போகவும் இல்லை,
நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவும் இல்லை, இறைச்சியும் திராட்சரசமும் என் வாய்க்குள் போகவும் இல்லை, நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவும் இல்லை.
நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவும் இல்லை. இந்த 21 நாட்களும் என்ன செய்தேன்? நான் நான்வெஜ்ஜே நான் எடுக்கலை. பருப்பு முதலான அந்த மாதிரி நான் என்ன செய்தேன்? சாப்பிட்டேன். நான் சென்ட் அடிக்கலை. என்னதான் சென்ட்டு கூட அடிக்கலை. நான் இன்றைக்கி சென்ட் அடிக்கலை. ஏன்னா சில சமயம் அடிச்சுட்டு தான் வருவேன், ஓரளவு சென்ட் அடிச்சுட்டு வருவேன். ஆனால் இன்றைக்கி என்னமோ சென்ட் அடிக்கல. அப்போ தான் நினச்சேன், இவர் ஏற்கனவே என்ன செய்யலை. அப்போ அவங்கெல்லாம் பரிமள தைலம் என்ன செய்திருக்காங்க? பூசியிருக்காங்க, பன்னீர் அப்படி ஏதோ ஒன்று. இவர் அந்த நாட்களில் அதுவுமே செய்யவில்லை. என்னால் இருதயம் துக்கித்து கொண்டு இருக்கின்றது. பிரச்சனைகள் நிமித்தமாக பாரத்தோடு இருக்கும்போது அவர் இதெல்லாம் செய்யவில்லை என்று நம்ம பார்க்கிறோம். இதுக்கு மேலே நீங்கள் 9ஆம் அதிகாரத்துக்கு இப்போ நீங்கள் வாங்க.
அவருடைய வார்த்தைகளின்
21வது வசனம், 9:21.
அப்படி நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது முதல் தரிசனத்திலே நான் கண்ட புருஷனாகிய காபிரியேல்
அப்படி நான் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கும் போதே முதல் தரிசனத்திலே நான் கண்ட புருஷனாகிய காபிரியேல் வேகமாய் பறந்து வந்து அந்திப்பலி நேரமாகிய வேளையிலே என்னை தொட்டான்.
வேகமாய் பறந்து வந்து அந்தி பலியின் நேரமாகிய வேளையில் என்னை தொட்டான்.
எனக்கு ரொம்ப இது டச்சிங்காக இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம இப்படி கஷ்டப்பட்டு உபவாசித்து நம்ம இதுக்காக முயற்சி செய்து நம்முடைய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று ஜெபிக்கும் போது நம்மை தொட ஆண்டவர் விரும்புகின்றார். இந்த தரிசனத்தில் தானியேலை அந்த காபிரியேல் என்னும் தூதன் தொட்டான். தொடுதல். நமக்கு என்ன வேணும்? தொடுதல் வேணும். நீங்கள் ஓடி ஓடி நீங்கள் இந்த ப்ரேயருக்கு வாரீங்க, உங்களுக்கு ஒரு தொடுதல் கண்டிப்பாக கர்த்தர் வச்சிருக்காரு. ஒரு அதிசயம் உங்களுக்கு வச்சிருக்காரு, கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. ஒருவேளை மறைமுகமாக இருக்கலாம், ஆனாலும் கர்த்தருடைய தொடுதல் உங்களுக்கு வேண்டும். உங்களுக்கு கர்த்தருடைய தரிசனம் வேண்டும். தரிசனம் இல்லாத வாழ்க்கை என்ன கிடையாது? வாழ்க்கை கிடையாது. படிக்கிற பிள்ளைகள்கிட்ட நீ என்ன, எதுக்காக நீ படிக்கிற? ஒரு 10ஆம் கிளாஸ் வரைக்கும் வேணால் நம்ம கேட்காம இருக்கலாம். 10th படிக்கும்போது பிள்ளைகள்கிட்ட கேட்கணும், உன்னுடைய லட்சியம் என்ன, உன்னுடைய நோக்கம் என்ன, நீ படித்து என்னதான் ஆவ என்ன அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு ஒரு லட்சியத்தை நம்ம கேட்கணும். நமக்கும் இந்த வாழ்க்கை பயணத்தில் நான் என்ன செய்வேன்? தரிசனம் இல்லாமல் நம்ம ஓட்டம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நமக்கு ஒரு தரிசனம், என்ன தரிசனம்? உங்களுடைய வாழ்க்கைக்கு தக்கன ஒரு தரிசனத்தை நம்ம வைத்துக்கொள்ள வேண்டும். அதனால் இவர் தரிசனத்தை காண்கிறார், அவரை தொட்டதாக நம்ம பார்க்கின்றோம். அடுத்த வசனத்தில் 9, தானியேல் 9:22.
அவன் எனக்கு தெளிவுண்டாக்கி, என்னோட பேசி, தானியேலே, உனக்கு அறிவை உணர்த்தும்படி இப்படி புறப்பட்டு வந்தேன்.
ம் ம்
நீ மிகவும் பிரியமானவன்.
ஆ
ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போது கட்டளை வெளிப்பட்டது. அதை நான் அறிவிக்க வந்தேன். இப்பொழுதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள்.
தரிசனத்தை நீ அறிந்து கொள், நீ மிகவும் பிரியமானவன். நேற்று கர்த்தர் நமக்கு சொன்னார், இன்றைக்கு மீண்டும் உறுதிப்படுத்துகிறார். யாரோ நம்மளை ஒதுக்குறாங்கன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன் சொல்லி யாருமே கேட்கல அப்படின்னு கவலைப்படாதீங்க. நீங்கள் கர்த்தருக்கு பிரியமானவங்க. அல்லேலூயா. இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கின்ற ஒவ்வொருவரையும், என்னையும் உங்களையும் தேவன் சொல்கிறார், நீ கர்த்தருக்கு பிரியமானவன். நீ ஒன்னால் ஏன்ற எதையோ நீ செய்து கொண்டு தான் இருக்க, நீ பிரயாசப்பட்டு கொண்டு தான் இருக்கீங்க. அதனால் கர்த்தர் சொல்கிறார், நான் மீறுதலை தவிர்க்கிறதற்கு, பாவங்களை தள்ளி போடுவதற்கு நம்முடைய தண்டனை தீர வேண்டும். நீங்கள் ஏசாயா 40வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசித்து பாருங்க. ஏசாயா 40:1. ஏசாயா 40வது அதிகாரம் 1வது வசனம்.
என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள்,
என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள்,
எருசலேமுடன் பட்சமாய் பேசி
எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதை போர் முடிந்தது என்றும்
அதில் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவிர்த்தி ஆயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தமும்
அதன் அக்கிரம் நிவிர்த்தியாயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தமும்
கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும்
கர்த்தரின் கையில் ரெட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும்
அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார்.
அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் உங்களுக்காக வந்த தண்டனை தீர்ந்தது. சொல்லுங்க. அதை இன்னொரு நேரம் அந்த வசனத்தை எல்லாருமே கூர்ந்து கொஞ்சம் வாசிக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஏசாயா 40 அதிகாரம் அந்த 1வது வசனத்தை பாருங்க. என் ஜனங்கள், என் ஜனத்தை,
என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர்.
2வது வசனம், பட்சமாய் பேசி போர் முடிந்தது. என்னதான் போர் என்ன செய்துட்டு முடிஞ்சிட்டு, பிரச்சனை முடிஞ்சிட்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க நம்பிருங்க, எனக்கு போர் முடிஞ்சிட்டுப்பா. என்னுடைய இருதயத்தை சஞ்சலப்படுத்தும் சங்கடங்கள். என்னது சங்கடங்கள்? அந்த காலத்தில் சொல்லுவாங்க சங்கடமாக இருக்குமாங்க. அந்த காலத்தில் எல்லாம் பேசும்போது என்ன செய்யன்னு தெரியல, சங்கடமாக இருக்குமாங்க. இப்போ நம்ம டென்ஷனாக இருக்குது அப்படிங்கிறோம், எரிச்சலாக இருக்குது அப்படிங்கிறோம், கோபமாக இருக்குங்கிறோம், என்ன செய்யணும்னு தெரியல. இப்போ எல்லார் வாயிலையும் இந்த வார்த்தை தான், என்ன செய்யணும்னு தெரியல. நான் சொல்வேன், என்ன செய்ய முடியும் நம்மளால்? என்ன செய்ய முடியும்? ஒன்றே ஒன்று செய்ய முடியும், விசுவாசிக்க முடியும். நாம் விசுவாசித்தால் ஆபிரகாமின் சந்ததி, ஆபிரகாமோடு கூட விசுவாசிக்கிறவர்களும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கின்றார்கள். அப்போ நம்ம விசுவாசிக்கணும். இதில் சொல்கிற உன்னுடைய போர் முடிந்தது, உன் தண்டனை என்ன செய்துட்டான், தீர்ந்தது, அதன் அக்கிரமும் நிவிர்த்தி ஆயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தமும் கர்த்தரின் கையில் ரெட்டிப்பாய் அடைந்து தீர்ந்ததென்றும் அதற்கு கூறுங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்றைக்கு நீங்கள் இந்த வசனத்தை விசுவாசித்திருங்க. என்னுடைய அக்கிரமங்கள் எல்லாம் முடிந்து தீர்ந்துட்டு, என்னுடைய தண்டனை ரெட்டிப்பாய் நான் அடைந்து முடிஞ்சிட்டேன். இதுக்கு மேலே ஒரு ஸ்டெப்புன்னு ஒரு ஜான் கூட, ஒரு இஞ்சி கூட எனக்கு தண்டனை இனிமே எனக்கு இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது. அல்லேலூயா.
ஆண்டவர் தண்டனை விரும்பலப்பா, என்ன செய்யலை, தண்டனையை நான் விரும்பலை, நீங்கள் என்னை ஆசீர்வதிக்கும்படி தான் நான் என்ன செய்கிறேன், விரும்புகிறேன் என்று நம்ம கேட்க வேண்டும். ஆசீர்வாதத்தை விரும்ப வேண்டும். இன்றைக்கி நீங்கள் எத்தனை நேரம் ஆசீர்வதின்னு ஜெபம் பண்ணியிருக்கீங்களா? நம்ம ஜெபம் பண்ணுவோம், ஆனால் ஆண்டவர் என்னை ஆசீர்வதி என்று என்ன செய்யறதில்ல, கேட்கறதில்ல. ஒரு வார்த்தை, ஆண்டவர் என்னை ஆசீர்வதி. ஆனால் ஒரே ஒரு இடத்துல தான் நமக்கு ஆசீர்வாதம் சொல்லப்படுகின்றது. எங்கே? சர்ச்சில், ஆலயத்தில் மட்டும்தான் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் சர்ச்சுக்கு ஓடுறோம். ஒரு வார்த்தை எதுவும் சொல்லிட மாட்டாங்களா? இன்றைக்கி ஒரு ஆசீர்வாதம் சண்டே சர்வீஸில், இல்லை ஒரு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 7 மணி சர்வீஸில், குடும்ப ஆசீர்வாத ஜெபத்தில் எப்படியாவது ஒரு வார்த்தை. அப்போ வாரத்தில் நம்ம 2-3 தடவை கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பலிபீடத்திலிருந்து மகாபரிசுத்த ஸ்தலத்தில் இருந்து கேட்பதற்காகத்தான் நம்ம ஆலயத்துக்கு செல்கின்றோம். அப்போ இன்றைக்கு ஆண்டவர் சொல்ல, உன்னுடைய போர் முடிந்தது, உனக்கு உன்னுடைய தண்டனைக்கு நீ ரெட்டிப்பாய் அடைந்து தீர்ந்ததென்று அதற்கு கூறுங்கள். ஆண்டவர் இந்த விஷயத்தில், இந்த வசனத்தில் நான் ஸ்ட்ராங்காக இருக்க போகிறேன். என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய குடும்பங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும். எல்லாம் முடிஞ்சிட்டு நான் விசுவாசிக்கிறோமே, நான் நம்புகிறேன். இப்போ நீங்கள் தானியேல் 10வது அதிகாரத்துக்கு நீங்கள் வாங்க. 10வது அதிகாரம் 9வது வசனம்.
அவருடைய வார்த்தைகளின் சத்தத்தை கேட்டேன்.
தானியேல் 10:9.
அவருடைய வார்த்தைகளின் சத்தத்தை நான் கேட்கும்போது, அவருடைய வார்த்தையின் சத்தத்தை கேட்கும்போது
அவருடைய வார்த்தைகளின் சத்தத்தை கேட்டேன். அவருடைய வார்த்தைகளின் சத்தத்தை நான் கேட்கும்போது
முகம் கவிந்து நித்திரை போகிறவனாய் தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்தேன். இதோ ஒருவன் கை என்னை தொட்டு
போதும், போதுமா. அவர் 9, அவருடைய வார்த்தைகளின் சத்தத்தை கேட்டேன். நான் என்ன செய்தேனா, அவருடைய சத்தத்தை நான் கேட்கும்போது, சத்தத்தை கேட்காரு, கேட்கும்போது நான் முகம் கவிழ்ந்து நித்திரை போகிறவனாய் தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்தேன். அப்போ என்ன வார்த்தை? நூத்தன வசனம் வாசிங்க, அதில் உங்களுக்கு விடை தெரியும்.
நான் தனித்து விடப்பட்டு
நான் தனித்து விடப்பட்டு அந்த பெரிய தரிசனத்தை கண்டேன்.
அந்த பெரிய தரிசனத்தை கண்டேன். என் பலனெல்லாம் போயிற்று, என் உருவம் மாறி வாடி போயிற்று,
என் பலனெல்லாம் போயிற்று, என் உருவம் மாறி வாடி போயிற்று, கிணற்று போனேன்.
திடனற்று போனேன்.
நான் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டேன், அப்படியே வார்த்தை கேட்டேன். உடனே என்ன செய்துட்டேன் நான் அந்த வசனத்தில் 9:8 நான் தனித்து விடப்பட்டு பெரிய தரிசனத்தை கண்டேன், என் பலனெல்லாம் போயிற்று, என் உருவம் வாடி போயிற்று, மாறி போயிற்று. மாறி என்னுடைய ஜாடை இல்லை, நான் வேற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா ஆவிக்குள்ளாக நான் மாறிவிட்டேன். அப்போ இன்றைக்கு நமக்கு சில நெருக்கத்தின் வழியாக நம்ம போகும்போது அதிலே நீங்கள் பலன் கொள்ள வேண்டும். அது உங்களுக்கு ஆதாயமாக இருக்க வேண்டும். பிரச்சனை நமக்கு எப்படி இருக்கணும்? லாபமாக இருக்கணும். எப்படி அது லாபமாக இருக்கும்? நீங்கள் அதை பயன்படுத்துறது தான். நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் இவர் விழுறார், முகங்குப்புற விழுகிறார். ஏன்னா அந்த சத்தம் எப்படி கர்த்தருடைய சத்தம் இடி முழக்கம் போல.
நான் உன் ஜெபத்தை கேட்டேன், நான் உன் கண்ணீரை கண்டேன், நான் உன் கூட தான் இருக்கேன், ஏன் நீ புலம்பிக்கிட்டே இருக்க? உன்னுடைய கண்ணீரால் தலையினை நனைத்து கொண்டு இருக்கின்றாய், நான் வெட்கப்பட்டு கொண்டு இருக்கின்றேனே என்று நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கின்றீர்கள். அதனால் நீங்கள் பயப்படாதே என்று கர்த்தர் அந்த தானியேலை பார்த்து அன்றைக்கி சொன்னார். அந்த வார்த்தையை கேட்கும்போது இவருக்கு பலனெல்லாம் போயிட்டு அப்படியே வாடி போயிட்டு முக உருவம் மாறி போய்விட்டது. அப்படி என்றால் அவர் ஆவிக்குள்ளாக மாறிவிட்டார். எத்தனை பேர் நீங்கள் ஆவிக்குள்ளாக மாறி இருக்கின்றீர்கள்? ஆவிக்குள்ளாக மாறுகிற அனுபவம் அது தனி அனுபவமாக இருக்குது. நான் முன்னால் கொஞ்ச கால நாளுக்கு முன்னால், அதாவது கட்டில் நான் படுத்திருக்கேன். ஒரு அடி 1.5 அடி நீளம் தான், டபுள் கட்டு கிடையாது, சிங்கிள் கட்டில் தான். அதில் படுத்திருக்கேன். கண்ணை மூடி தூங்கும்போது எங்கேயோ நான் எத்தனையோவது மாடியில் அப்பார்ட்மெண்ட்டில் தூங்குற மாதிரி இருக்குது. நம்ம வீட்டில் நம்ம கீழே தானே படுத்திருக்கோம் அப்படின்னு கண்ணை முடிச்சு பார்த்தா நான் கீழே தான் படுத்திருக்கேன், அந்த கட்டில் தான் படுத்திருக்கேன். ஆனால் திருப்பி கண்ணை மூடி ஜெபிக்கும் போது திருப்பியும் மேலே போகிற மாதிரி இருக்கு. அப்போ தான் நினச்சேன், இதுதான் ஆவிக்குள்ளாகிற ஒரு அனுபவம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்னுடைய ஆவி வந்து மேலான அனுபவத்துக்குள்ளாக போகிறதே கர்த்தருடைய கிருபையினால காண முடிந்தது. அப்போ நம்முடைய இருதயத்தினுடைய தாகம், அந்த வாஞ்சை எந்த அளவுக்கு இந்த பிரச்சனையை வாய்ப்பாக நீங்கள் எடுத்துக்கொண்டு தேவ சமூகத்தை நெருங்குகிறீர்களோ, இருதயம் கர்த்தரை நோக்கி கதறுகிறதோ, அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை தொடுவார், தொடுவார். நீங்களும் உருவம் மாறுவீர்கள், ஆவிக்குள்ளாக மாற முடியும். கர்த்தர் உங்களோடு பேசுவார். அவருடைய சத்தத்தை என்ன செய்ய நம்ம கேட்க முடியும். அப்பொழுது நமக்கு நம்முடைய பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் உண்டு. கண்டிப்பாக கர்த்தர் நம்முடைய காரியங்களை சக்சஸ் ஆக்குவார். நிரந்தரமான ஒரு தீர்வை நமக்கு தருவார். நிச்சயமாக முடிவு உண்டு. நம்பிக்கை வீண் போகாது. நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. ஆனால் இந்த நாட்களில் இந்த சோதனைகளை இதை நீங்கள் வாய்ப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனைக்காக நான் என்ன செய்வேன்? நான் ஜெபம் பண்ணுவேன். நான் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப காலத்துலலாம் சில காரியங்களை சந்திச்சிருக்கேன். அப்போ எனக்கு ஆண்டவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இதை நீ கடந்து போவது நிச்சயம், ஆனால் இதில் நீ எவ்வளவு பரிசுத்தமாக இருந்த, எவ்வளவு ஜெபம் பண்ணின அப்படின்னு தான் ஆண்டவர் என்கிட்ட கேட்டாங்க. இதை நீ கடந்து போகிறது நிச்சயம், ஆனால் இதுக்குள்ளே இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுறோம், இங்கேருந்து நம்ம சென்னைக்கு போகிறோம், ட்ராவல் பண்ணுறோம். இந்த ட்ராவலில் நம்ம செய்கிற காரியங்கள் என்ன, என்ன நடக்குது, நம்ம நல்லபடியாக போய் நம்ம இடத்துக்கு இறங்குறோமா, நம்ம போக வேண்டிய இடத்துல பத்திரமா போய் சேர்றோமா, நம்ம ஏறிட்டோம், நம்ம போகிறது நிச்சயம்தான், ஆனால் நடுவில் சுகமாக இருந்தோமா, நல்லா தூங்குனோமா, யாருக்காவது ஆண்டவரை பற்றி சொன்னோமா, நம்ம பத்திரமா போய் இறங்குனோமா, திருப்பி அதே மாதிரி பத்திரமாக நம்ம வந்தோமா. அதே போல தான் அருமையானவர்களே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் இந்த உலகத்தில் கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகளை சந்திக்கும் போது நம்ம பத்திரமாய் பாதுகாக்கப்பட வேண்டும். இவர் சொல்கிறாரு தாவீது, என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். ஆத்துமாவில் நமக்கு என்ன பலன் கிடச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆத்துமாவில் ஒரு தைரியம் வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு இந்த பிரச்சனை ரொம்ப லேசாக போயிடும். அது ஒரு பெரிய கஷ்டமாகவே இருக்காது, அது துன்பமாகவே இருக்காது. திருப்பி நம்முடைய இருதய கர்த்தரை தான் தேட சொல்லும். ஆண்டவரை நொந்து போகும்படி நம்ம பேசவே மாட்டோம். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், ஆண்டவருடைய கிருபையினால நம்ம இதில் யாருமே ஆண்டவர் வந்து குறை சொல்கிறவங்க இல்லை. அதான் எனக்கு தனியாக நான் நினச்சி பார்ப்பேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எவ்வளவோ கஷ்டத்தில் இருப்பாங்க, நிறைய நெருக்கத்தில் இருப்பாங்க, சில காரியங்கள் முடியலன்னு இருப்பாங்க. ஆனாலும் இந்த வார்த்தையை சொன்னதே இல்லவே இல்லை. அல்லேலூயா. எப்படினாலும் கர்த்தர் எனக்கு உதவி செய்வார்னு சொன்னாங்க. ஒரே ஒரு பிள்ளை முன்னால் நம்ம ப்ரேயருக்கு வருவா, அவ சொல்வா, எனக்கு மாதிரி கஷ்டம் யாருக்காவது நடந்திருக்கா, அவங்கள கொஞ்சம் காட்டுங்க அப்படிம்பா. இது என்ன வார்த்தை? யாருக்கு அப்படி கஷ்டம் வரணும்? ஒன்றைய மாதிரி கஷ்டத்தை யார் அடையணும்? எதுக்கு? உனக்கு விசுவாசம் இல்லை, உனக்கு ஏசப்பா மேலே உண்மையான அன்பு இல்லை. நீ இம்மைக்காக, இந்த உலகத்துக்காக மட்டும், இந்த உலகத்தின் பணத்துக்காக, இந்த உலகத்தின் செல்வத்துக்காக, ஆடம்பரமான வாழ்க்கைக்காக மட்டும் நீ கர்த்தரை தேடினேன்னா உனக்கு பாடுகள் தான். இப்போ நீ சொல்கிற மாதிரி யாரையும் நான் காட்ட முடியாது. ஏன்னா எல்லாருமே அவங்க இன்னொரு ராஜ்யத்துக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் சத்தியத்துக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில் கூட நான் பேசும்போது சொன்னேன், நம்ம முன்னாலேயாவது ஒரு டம்ளர் காப்பி கொடுத்தோம். இப்போ ஆண்டவர் இந்த கொரோனா பீரியடுக்கு பிறகு அதையும் நிறுத்துன்ட்டாரு. ஒரு பரிசு வச்சு அதுக்கு பரிசு கொடுத்துக்கிட்டு இருந்தோம், அதையும் ஆண்டவர் வேண்டான்ட்டாரு. சத்தியத்தை மட்டும் வயிறார கொடுத்து அனுப்பு, அதில் அவங்க பிழைச்சிக்கிடுவாங்க. அவங்கக்கிட்ட இல்லாத ஐஸ்வர்யமா, அவங்ககிட்ட இல்லாத சன்ரைஸா, அவங்ககிட்ட இல்லாத பாலா, எப்படியும் பாக்கெட்டு எப்படி கடந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்பவும் கேனில் பால் வந்துக்கிட்டே தான் இருக்கும். திடீர்னு 5 பேர் வந்தாலும் காப்பி போடுறதுக்கு அவங்களுக்கு பணம் இருக்குது. அலேலூயா. சன்ரைஸ் என்ன, டீ வேணுமா, காப்பி வேணுமா, இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் வேணுமா, 100 ரூபாய் எடுத்துகிட்டு போய் கடையில் வாங்குறதுக்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கார். அதனால் நாங்கள் யாரும் இம்மைக்காக தேடலை. அதனால் நான் உனக்கு யாரையும் காட்ட முடியாது. நீ இம்மைக்காகவே, இந்த உலகத்துக்காகவே நீ தேடுற பணம், பணக்காரங்களாக அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க, இது யார்கிட்டயா இருந்து உதவி வந்துருமா, யாராவது பணத்தை அள்ளி தந்துட மாட்டாங்களா அப்படின்னு நீ நினைக்கிறதுனால உனக்கு இந்த வாழ்க்கை பயணம் கிறிஸ்துவோடு கூட கஷ்டமாக இருக்குது. இதுக்கு பின்வாங்கி போய் விட்டாங்க. ஆனால் எனக்கு கஷ்டம்தான். ஏன்னா இந்த ஆத்மா நாளைக்கு நரகத்துக்கு பெயரக்கூடாத, அவருடைய வருகையில் காணப்படணுமே, அந்த மேலான ராஜ்யத்தை சுதந்திரிக்கணுமே அப்படின்னு. அதனால இங்கே வந்திருக்கிற எந்த மக்களையும் நான் உனக்கு காட்டலை, காட்ட விரும்பலை, காட்டவும் முடியாது. யாருமே அப்படி இல்லை. அலையலூயா, அலையலூயா. உன்னைய மாதிரி பாடலாம் இல்லை, எல்லாரும் ஹாப்பியாக தான் இருக்கும். அலையலூயா. என்ன வந்தாலும் நம்புவே என் நேச மீட்பரை, யார் கைவிட்டாலும் பின் செல்வே எனது இயேசுவை. அகல ஆழ உயரமாய் எவ்வளவு அன்பு கூர்ந்தார், என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். காக்கும் வல்ல மீட்பர் உண்டு எனக்கு, காக்கும் வல்ல மீட்பர் எனக்கு உண்டு.
எனக்கு உண்டு, உண்டு, எனக்கு மீட்பர் உண்டு, எனக்கு எனக்கு உண்டு, எனக்கு காக்கும் இல்லை மீட்பர் உண்டு, காத்திடுவார் என்றுமே என்றுமே. அலையலூயா, அலையலூயா, ஸ்தோத்திரம். அருமையாக நீங்கள் பாடினீங்க. எல்லாரும் நீங்கள் இந்த பாட்டை மறக்காமல் பார்க்காம நீங்கள் படிச்சிங்க. கர்த்தர் உங்களோடு, கர்த்தர் உங்களோடு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டு எனக்கு, எனக்கு என்று நீங்கள் உங்களை தனிமைப்படுத்தி கர்த்தர்கிட்ட சொன்னதுனால அவர் கைவிடவே மாட்டார். காக்கும் வல்ல மீட்பர் உங்களுக்கு உண்டு. தானியேலை தொட்ட தேவன் உங்களை தொடுவார். காத்திருங்க, காத்திருங்க. 3 வாரங்களாக துக்கித்து தேவ சமூகத்தில் காத்திருந்த அந்த தானியேலுக்கு உதவி செய்த தேவன் நம்மையை தொட்டு அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனம் நம்ம பார்த்து அதோட முடிக்கலாம். 10வது அதிகாரம் 12வது வசனம்.
அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலே பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதுக்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும்
அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலே பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும்
உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவங்கி
உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது.
உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது. உன் வார்த்தைகள் நிமித்தம் நான் வந்தேன்.
உன் வார்த்தைகளின் நிமித்தம் நான் வந்தேன். ஆண்டவர் வந்துட்டார் உங்ககிட்ட, நீங்கள் தான் பார்க்கல. உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் ஒன்றுமே இல்லையே, என் பிள்ளை கல்யாணம் பண்ணணும், ஏஜ் ஆயிட்டு, அந்த ஏஜ் ஆயிட்டு, ஆனால் என்ன இல்லை, ஒன்றும் இல்லை, சொல்லவே சொல்லாதீங்க. என்ன செய்ய வேண்டாம், அதெல்லாம் சொல். என் தேவன், என் தேவன் பார்த்துக்கொள்வார், என் தேவன் நடத்துவார். உங்களுடைய விசுவாச அறிக்கை எவ்வளவு நீங்கள் அறிக்கை பண்ணுறீங்களோ, நான் நல்லா தான்ப்பா இருப்பேன், எனக்கு ஒருத்தர் இருக்கார், நான் எப்படி இருப்பேன், நல்லா இருப்பேன், நான் இருளில் நடந்தாலும் தேவன் எனக்கு வெளிச்சமாக இருப்பார். சொல்கிறார். அவன் என்னை நோக்கி சொல்கிறார், நற்செய்தி வருது, பயப்படாதே. இன்றைக்கி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், பயப்படாத. பிரச்சனையாக இருக்கா, சாத்தான் வரானா, இயேசுவின் நாமத்தினால என்ன செய்யணும், மிதிச்சு தள்ளிடணும். எனக்கு பூனை பிடிக்கவே செய்யாது பார்த்துக்கோங்க. ஏன்னா பூனை வந்து வளர்க்குறதுனால தான் ஆஸ்மா வருமா அப்படின்னு நான் கேட்டிருக்கேன் முன்னாலேயே. அந்த பூனையினுடைய முடியில் அந்த உணவுகளில் வந்து அது படுறதுனால தான் ஆஸ்மாங்கிற வியாதி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பூனை வீட்டுக்குள்ளே படிக்கிட்டு வந்தோடனே அது வயிற்றுக்குள்ளே நான் காலை கொடுத்து தூக்கி போடுவோம் பாருங்க, இங்கேருந்து போட்டால் 10 வீடு தாண்டி போய் விழுந்துடும். அதான் சாவாது. அந்த பூனையினுடைய எலும்பு எப்படி இருக்கும், ரொம்ப நைஸாக ரப்பர் மாதிரி இருக்குமாமா. அதனால் ஆனால் பிடிக்காதுங்கிறதுனால நான் தூக்கி வீசிடுவேன். அதே போல் இந்த நாட்களில் தேவ சமூகத்தில் நீங்கள் அப்படி ஆண்டவரோடு உறவாடி கொண்டு இருக்கும்போது உங்களுக்கு எதிராக சாத்தான் வருவான். வரும்போது என்ன செய்யணும், தூக்கி அந்தால போ பீசாஸ் இயேசுவி நாமத்தினால. ஒரு வீட்டுக்கு ஒரு அம்மா, ஒரு பெரிய சிஸ்டர், அவங்க வந்து அவங்களுக்கு கெட்டு போகல மதர், அந்த மதர் வந்து ப்ரேயர் பண்ண வந்திருந்தாங்க. அப்போ அவங்க ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆண்டவரே இந்த குடும்பத்தை ஆசீர்வதி, இறக்கமாக இரு, காப்பாற்று, போ பீசாஸ் இயேசுவி நாமத்தில் அப்படிம்பாங்க. நான் அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் நான் ஸ்டார்டிங் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஸ்தோத்திரம், இந்த குடும்பத்தில் எல்லா நன்மைகளையும் தாரு, பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை தாரு, போ பீசாஸ் இயேசுவி நாமத்தில்.
அப்படிம்பாங்க. என்ன அடிக்கடி இப்படி தான் சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த அவங்க ப்ரேயர் பண்ணுற வீட்டுக்கு அந்த அக்கா வந்தவொடனே, அந்த அம்மா வந்தவொடனே என்னை கூப்பிட வருவாங்க. இப்படி ஊழியக்காரங்க வந்திருக்காங்க, நீங்கள் வாரீங்களாக்கான்னு. 10 நிமிஷம் கூட ஜெபம் பண்ண மாட்டாங்க, இது சொல்லுவாங்க. அப்போ அந்த குடும்பம் பயங்கர தரித்திரம். சண்டை வந்து எப்போ எந்த நேரத்தில் சண்டை நடக்கும்னு சொல்ல முடியாது. உடனே ஓடி வருவாங்க வீட்டுக்கு, ஜிவாக்கா அப்படி நடக்க அப்படின்னு. நானும் கடந்து ஓடுவேன். அங்கே போய் பிடிச்சி கிடிச்சி விளக்கு அப்படி கிருபினால இந்த போபிசாச போபிசாச இயேசுவின் நாமத்தில் போபிசாச. அப்போ என்ன செய்திருக்கு அப்படின்னா அது வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. நம்ம ஜெபிக்கும் போது நீங்கள் இங்கே ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, ஆனால் உங்கள் இருதயம் கண்ணாசிலுக்கில் இருக்கும். சில சமயம் நம்ம ஊக்கமாக நல்லா ஜெபிக்கணும்னு பாட்டு படிச்சுட்டு இருப்பீங்க, சின்ன துறை கடையில் இருக்கும். இல்லைன்னா சில சமயத்தில் ஹைபர் வேலை ஒன்றில் இருக்கும். இல்லாட்டா இன்றைக்கி மகா வீட்டில் இருக்கும். நம்ம நல்லா படிச்சுக்கிட்டு இருப்போம், மகா வீட்டில் இருக்கும், இல்லை மகன் வீட்டில் இருக்கும். எனக்கு அப்படி வரும்ல, நைட்டில் அப்படி ஜெபிக்க நல்லா இன்றைக்கி மணியை பார்ப்பேன், இல்லை செல்லை பார்ப்பேன், செல்லை பார்த்துக்கிடுவேன். சரி இன்னைக்கு உட்காந்து நல்லா நன்றி சொல்லிட வேண்டியதான் அப்படின்ட்டு இருப்பேன். யாராவது ஒருத்தர் நடுவில் வந்துடுவாங்க. சரி இந்த அக்கா ஒரு சகோதரி சென்னையிலேருந்து ஃபோன் பண்ணாங்களே, சரி என்ன சரி சரி அதுக்காக ஜெபிப்போம் அப்படின்னு ஜெபிப்பேன். அதுக்குள்ளே என்னெல்லாமோ வந்துடும். திருப்பி கஷ்டப்பட்டு போராடி அந்த நன்றியை செலுத்தி முடிக்கிறதுக்குள்ளே 1 மணிக்கிட்ட காயிரும் பார்த்துக்கோங்க. அப்போ இந்த பிசாசு அப்பப்போ என்ன செய்கிறான், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறான். அதை தான் இதில் வந்து மிகாவேல் தூதன் வந்து நின்றார். அதை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு மிகாவேல் தூதன் வந்து என்ன செய்தாரம்மா, அதை நீங்கள் வாசிக்கணும்.
அவன் என்னை நோக்கி, பிரியமான புருஷனாகிய தானியேலே, நான் இப்பொழுது உன்னிடத்தில் அனுப்பப்பட்டு வந்தேன்.
ஆ ஆ ம்
ஆதலால் நான் உனக்கு சொல்லும் வார்த்தையின் பேரில் நீ கவனமாயிருந்து கால் ஊன்றி நில் என்றான்.
ஆ ஆ
இந்த வார்த்தையை அவன் என்னிடத்தில் சொல்லுகையில் நடுக்கத்தோடு எழுந்து நின்றேன்.
இல்லை, மிகாவேல் தூதன் அது 13? ஆமாம், 13 10, தானியேல் 10:13. பெர்சியா ராஜ்யத்தின்
பெர்சியா ராஜ்யத்தின் அதிபதி 21 நாள் மட்டும் என்னோடு எதிர்த்து நின்றான்.
ஆ ஆ என்னோட எதிர்த்து நின்றான்.
ஆனாலும் பிரதான அதிபதிகளில் ஒருவனாகிய மிகாவேல் எனக்கு உதவியாக வந்தான்.
ஆனாலும் பிரதான அதிபதிகளில் ஒருவனாகிய மிகாவேல் எனக்கு உதவியாக வந்தான்.
ஆதலால் நான் அங்கே பெர்சியாவின் ராஜாக்களிடத்தில் தரித்திருந்தேன்.
ம் நான் கர்த்தருடைய சமூகத்தில் நான் இப்படி ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தேன். அப்போ எனக்கு என்ன நடக்குன்னா யுத்தம் நடக்குது. அவன் என்ன செய்கிறான், எதிர்த்து நின்றான். 21 நாள் மட்டும் என்னோட எதிர்த்து நின்றான். யாரு? சாத்தான். அப்போ நம்ம இந்த 21 நாட்கள் நம்ம ஜெபிக்கும் போது பல தடைகள். எவ்வளோ பேர் ஏன் வரல, எல்லாரும் ஏதோ ஒரு தடை, அவ சொன்ன மாதிரி நாளைக்கு போய்க்கலாமே என்ன அப்படின்னு சொல்லி இப்படியாக இருக்காங்க. இப்படிலாம் தடைகளை யார் கொண்டு வருவா? சாத்தான். அதையும் மீறி இந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்வேன் என்று வருகிறவங்களுக்கு மிகாவேல் தூதன் நமக்காக யுத்தம் பண்ணுகிறார். அவர் நமக்காக வேலை செய்கிறார், நமக்காக பரிந்து பேசி போராடி கொண்டு இருக்கின்றார். மிகாவேல் தூதன் வந்து எனக்காக என்ன செய்தானா, 21 நாள் மட்டும் என்னோட எதிர்த்து நின்றான். ஆனாலும் பிரதான அதிபதிகளில் ஒருவனாகிய அந்த சாத்தான் வந்து, அதான் பெர்சியா ராஜ்யத்தின் அதிபதி 21 நாள் மட்டும் அந்த பிசாசு வந்து எதிர்த்து நின்றான். ஆனாலும் பிரதான அதிபதிகளில் ஒருவனாகிய மிகாவேல் எனக்கு உதவியாக வந்தான். அதனால் அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. இப்போ இன்றைக்கு உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. முதல் நாளே கேட்கப்பட்டிருந்தா நம்ம 9ஆம் அதிகாரத்தில் வாசித்தோம். முதல் நாளே என்ன வந்தோம்? 22ஆம் வசனத்தை வாசிக்க 9:22. அவன் எனக்கு தரிசனம் ஆ ஆ ம் ம் புறப்பட்டு வந்தேன்.
அவன் எனக்கு தெளிவுண்டாக்கி என்னோட பேசி, தானியேலே, உனக்கு அறிவை உணர்த்தும்படி இப்போது புறப்பட்டு வந்தேன்.
நான் இப்போ புறப்பட்டு வந்தேன்.
நீ மிகவும் பிரியமானவன்.
அடுத்த வசனத்தில் பிரியமானவன் உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. ஜெபம் கேட்கப்பட்டது. ஆனால் கீழே பதில் வர்றதுக்கு தான் அந்த பதிலை கொண்டு வர முடியாமல் தடை. அல்லேலூயா. இன்னைக்கு நீங்கள் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கீங்க, ஆனால் தடை சாத்தான் தான், வேறு யாரும் இல்லை. உன் பிள்ளை இல்லை, உன் மருமகன் இல்லை, உன் மருமகளும் இல்லை, உன் மாமியார் இல்லை, நீனும் இல்லை, உன் அக்கா இல்லை, தங்கச்சி இல்லை, அடுத்த வீடு எத்த வீடு இல்லை, இவன் தான், இந்த கள்ளப்பையன் தான். இந்த கள்ளப்பையனை தான் நம்ம என்ன செய்யணும்? அதட்டி வெளியே தள்ளணும். வெளியே போ, name of Jesus, get out. குருமக்கா please அப்படின்னு ஜெபம் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. மாதா நீங்கள் சொல்லணும், அதான் நான் சந்தோஷமாக இருக்கேன் எனக்கு. ஏசப்பாவே மகிழ்ச்சி அடைவாங்க. மாதா கோயில் பக்கம் ஒரு பிள்ளை எப்பமா தான் நம்ம ப்ரேயருக்கு வருவாள். அவள் அன்றைக்கி பேசிகிட்டு இருக்கும்போது இந்த சுச்சுவேஷன் அப்படின்னா, ஆக எனக்கு, ஏன்னா நான் நிறைய காலங்கள் 30 வருஷம் பழகியிருக்கேன், ஆனால் அந்த வார்த்தையை சொன்னதில்லை. இப்போ வந்து என்ன சொல்கிறேன், இந்த சுச்சுவேஷனில் நான் உடனே ஜெபத்தை தான் ஏற எடுத்தேன் அப்படின்னா கேட்கும்போது சந்தோஷமாக இருந்தது. அல்லேலூயா. நீங்கள் எப்படியாக வளர்ந்து கொண்டே இருக்கின்றீர்கள். நான் ஒரு பெரிய ஆள் கிடையாது, பெரிய படிப்பெல்லாம் எனக்கு கிடையாது, ஆனாலும் குழந்தைங்க மாதிரி நீங்கள் எல்லோரும் வாரீங்க. ஸோ ஒரு ஃபோன் பண்ணி நேற்று இவளுக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டுவிட்டு இன்றைக்கி வந்துட்டா. என்ன அருமையான ஒரு நல்ல பிள்ளைகளாக நான் வீட்டில் அப்படியே யோசித்து பார்ப்பேன், நம்ம என்ன கொடுக்கோம் இவங்களுக்கு, ஆனாலும் வார்த்தைக்காண்டி ஓடி ஓடி வாரீங்களே, என்ன தான் வேலை இருந்தாலும் பலவீனம் இருந்தாலும். அப்போ நம்ம எப்போ ஜெபம் பண்ண தொடங்கும் போதே இந்த சாத்தான் நம்மளை எதிர்த்து நிற்கின்றான், உங்களை தடுக்கின்றான், சிந்தனையில் பலவிதமான காரியங்களை கொண்டு வருகின்றான். சரி, ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே சண்டை போடுறேன், ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போதே செல்லை சேர்த்தே பார்த்துருவோமே, செல்லை கொஞ்சம் பார்த்துருமே, யாராவது பேசியிருக்காங்களா பார்ப்போம், இல்லை மெசேஜ் வந்திருக்கா பார்ப்போம் அப்படின்னு பக்கத்தில் தூக்கி தூர வச்சிடணும். அதில் 200 பேர் இருப்பாங்க, என் செல்லில் 200க்கு மேலே இருக்காங்க, உங்கள் வாட்ஸ்அப்பில் எவ்வளோ இருக்காங்களோ அவ்வளோ பேர் என்ன செய்வாங்க, வந்துடுவாங்க. அதனால் சைலண்டில் போட்டு தூக்கி வச்சுட்டு ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கணும். இல்லாட்டா அந்த சாத்தா எதிர்த்து நிற்கிறான், பெர்சிய ராஜ்யத்தின் அதிபதி. ஆனால் மிகாவேல் தூதன் நமக்காக வானத்தில் யுத்தம் பண்ணி கொண்டு நமக்கு ஜெயத்தை கொடுப்பார். நம்ம எப்போ ஜெபம் பண்ண 21, இந்த 21 நாட்கள், இந்த 17வது நாள் இன்றைக்கு உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டது, உங்கள் தண்டனைகள் தீர்ந்தது, அடைந்து தீர்ந்தது, எல்லாமே உங்களுடைய போர் முடிந்தது. அப்படியே விசுவாசத்தோடு கடந்து செல்லுங்க. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். நீ மிகவும் பிரியமானவன், உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டது, கேட்கப்பட்டது. கர்த்தர் மிகாவேல் தூதனை கொண்டு உங்களுக்காக யுத்தம் செய்கிறார். கர்த்தரும் உங்களுக்காக யுத்தம் செய்கிறார். நீங்கள் ஜெயமெடுப்பீர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.